கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வசனம் சங்கீதம் நூற்று பத்தொன்பது நாற்பத்தொன்பது. நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதே வசனம் இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்கிறது, கர்த்தாவே, நீர் எனக்கு தந்த வாக்குறுதியை நினைவு கூரும். ஆம், நாம் இப்பொழுது இந்த ஆண்டின் முடிவுக்கு வந்துவிட்டோம். இந்த ஆண்டில் நீங்கள் கேட்டுக்கொண்ட ஆசிர்வாதங்களும் எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்களையும் கண்டிருப்பீர்கள். அதோடு இல்லாமல் நீங்கள் பல சவால்களையும் நெருக்கடிகளையும் அசம்பாவிதமான காரியங்களையும் கடந்து வந்திருப்பீர்கள். ஆனால் நீங்கள் அதில் ஒன்றிலும் சோர்ந்து போயிருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்களுடனே வந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு சேதமும் வராதபடிக்கு இந்த ஆண்டு முழுவதும் உங்களை காத்திருக்கிறார். இந்த நாளிலும் அவர் உங்களுக்கு தந்த வாக்குறுதிகளை நினைவு கூறுகிறார். எப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள்! உன்னை மேன்மையாக வைப்பேன், உன்னை ஆசிர்வதித்து உன்னை பெருமைப்படுத்துவேன், சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன், நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும், கடனில்லாமல் இருப்பாய், வியாதியை உன்னில் இருந்து விலக்குவேன். இப்படி இன்னும் பல வாக்குறுதிகளை நமக்காய் கொடுத்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்நாள் வரைக்கும் நீங்கள் ஒரு சில வாக்குறுதிகளால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். அதற்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். இனி மிச்சம் இருக்கிற வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நினைக்கும்படி ஜெபியுங்கள். அவர் சொல்லிய வாக்குத்தத்தங்களை நினைத்து அதை சொல்லி ஜெபியுங்கள். நமக்கு தருவேன் என்று சொன்னதை நிச்சயம் தருவார். கிறிஸ்தவ வாழ்க்கையில் விசுவாசம் மிகவும் முக்கியமானது. விசுவாசமில்லாமல் எதையும் தேவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் இதயத்தில் விசுவாசம் இருக்க வேண்டும். கர்த்தர் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். எப்படி சாத்தியம் ஆகும்? நாட்கள் நெருங்கி விட்டதே, எப்படி முடியும்? மருத்துவர்கள் வியாதினால் இறந்து விடுவீர்கள் என்று சொன்னார்களே. கர்த்தரோ நீ நீடித்த நாட்களால் நிலைத்திருப்பாய் என்று சொல்லுகிறாரே. எப்படி முடியும்? எப்படி எப்படி என்று உங்களுடைய இதயத்தில் சந்தேகத்துடன் சிந்தித்துக் கொண்டிருந்தீர்களானால் அதன் பெயர் விசுவாசம் இல்லை. என்னுடைய தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார், நிச்சயம் அவர் சொன்னதை என் வாழ்வில் நிறைவேற்றுவார் என்கிற விசுவாசம் வேண்டும்.
நிச்சயம் அப்படி நீங்கள் ஜெபிக்கும் போது அவர் உங்களுக்கு தந்த வாக்குத்தத்தங்களை நினைவு கூறி நிறைவேற்றுவார். இந்த ஆண்டிலும் நிறைவேற்றுவார், வரப்போகிற ஆண்டிலும் நிறைவேற்றுவார். இனி உங்களுக்கு தந்த வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுகிற காலம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்துடன் இந்த ஜெபத்தை ஏறெடுங்கள். கர்த்தாவே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு தந்த உம்முடைய வாக்குறுதிகளுக்காக நன்றி. அதை எங்கள் வாழ்வில் நினைவு கூர்ந்து நிறைவேற்றுவீராக. இந்த ஆண்டில் எங்களுக்கு பல ஆசீர்வாதங்களை தந்து எங்களை ஆசிர்வதித்திருக்கிறீர், பாதுகாத்திருக்கிறீர், வழி நடத்தியிருக்கிறீர். உமக்கு நன்றி. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உம்முடைய கரம் இருக்கட்டும். அவர்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீராக. உம்முடைய பிரசன்னம் அவர்களை பின்தொடரட்டும். ஒருவேளை இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிற அல்லது அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது சரீர பலவீனத்தினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு சுகத்தை கொடுத்து உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் ஒரு அற்புதத்தை அவர்களுக்குள்ளாக செய்வீராக. விடுதலைக்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுவிப்பீராக. கடனில் இருந்து விடுதலை, பாவத்தில் இருந்து விடுதலை, சத்ருவின் கிரியைகளில் இருந்து விடுதலை, சாபத்தில் இருந்து விடுதலை, குடிப்பழக்கத்தில் இருந்து விடுதலை, இப்படி எந்தவொரு விடுதலையாக இருந்தாலும் விடுவிப்பீராக. உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் வெட்கப்பட்டு போகாதபடி பார்த்துக் கொள்வீராக. இந்த நாளை உமது கரங்களில் தருகிறேன், பார்த்துக் கொள்ளும். இன்றைக்கு வருகிற போராட்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீர் பார்த்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.